ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
திருவாரூர் மாவட்டத்திலேயே ONGC petrol கிணறு நோண்டுவதற்கு வரும்போது பி ஆர் பாண்டியன் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் மறியல் செய்து ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். மற்றும் இல்லாமல் பல அமைப்புகள் போராட்டம் நடத்தி அந்த சட்டத்தையே வாபஸ் பெற வச்சு தமிழ்நாடு அரசு வேளாண்மை மண்டலமாகவே அறிவித்து விட்டது. அதன் பிறகு பி ஆர் பாண்டியன் அவர்களுக்கு இன்றைக்கு 13 ஆண்டு கால சிறை தண்டனை விதித்து விட்டதால் நாங்கள் அவரை விடுதலை செய்ய வேண்டும். அதாவது அரசாங்கம் தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் கொண்டு சட்டசபையிலே தீர்மானம் கொண்டு வந்து பி ஆர் பாண்டியன் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் இன்று சாலை மறியல் செய்தோம்.
இப்போ தீர்மானம் நிறைவேற்றின அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த கட்ட நடவடிக்கை எல்லாம் தமிழ்நாடு பூரா இருக்க எல்லா விவசாய சங்கங்களும் சென்னையில் போய் போராட்டம் பண்ண போகிறதா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவுக்கு நாங்களும் இசைஞ்சிருக்கோம்.
உங்கள் பேர் என்ன?
கலிவரதன், தலைவர், விழுப்புரம் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம்.